ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வகை சோறு ஐட்டமாகட்டும் டிஃபனுக்காகட்டும் சூப்பரான சைடிஷ் தக்காளி தொக்கு தான். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறமா பத்து பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அது ஒரு நூறு கிராம் இருக்கும். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் ப்ரௌனாக வதங்கணும். அது தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க கொஞ்சமாக வெங்காயத்தில். வெங்காயம் வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் முக்கால் கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். வெங்காயம் ரெண்டு போட்டால் போதும். வெங்காயம் இது மாதிரி ப்ரௌனாக வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி போடுங்க. பொடிசாக கட் பண்ணியிருக்கிற தக்காளி போடுங்க. தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளியில் ஜூஸ்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுக்கோங்க. வத்தல் பொடியும் போட்டு நல்லா எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வச்சு அதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் அதில் உள்ள எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா அடிலாம் பிடிக்காது. ஏன்னா தக்காளியில் நல்லா ஜூஸ்லாம் வெளியே வரதுனால அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அதில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு, பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. Okay, bye, thank you.